நான் கேட்ட கல்யாண வீட்டு ஸ்டைலு இளநீ இட்லி ரெடி. சாம்பார் அப்படியே செம்மையாக இருக்கு. இட்லி ஆடிட்டே இருக்கு.
செமையாக இருக்குல்ல?
வாய்க்குள்ள போனோம்னா அல்வா மாதிரி கடையுதுமா.
ரொம்ப டேஸ்ட்டுங்கம்மா.
கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரியே இருக்கா?
அதை விட நல்லா இருக்குங்கம்மா.
நிறைய சாப்பிட்டாங்க.
அம்மா ஒரு வாய் ஒரு இட்லி ஃபுல்லாக எடுக்கிறாருங்க.
இல்லை மோஸ்ட்லி இந்த இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி அப்படியே எடுத்தாச்சு, அப்படியே அழகாக பஞ்சு மாதிரி இருக்கிறதுனால ஈஸியாக வாய்க்குள்ள அப்படியே இறங்குது பாருங்க.
இங்கே இங்கே வா, இங்கே
ஆப்பாயில் இருக்குல்ல,
அப்படியே உள்ள போட்ட மாதிரியா?
அதே மாதிரி இருக்கு.
ஆப்பாயில் மாதிரி இட்லி உள்ளே போயிருக்கு.
ஆப்பாயில் மாதிரி சாப்பிட்டா போயிடுச்சு.
நல்லா சூப்பருங்கம்மா, பரவாயில்லைங்கம்மா இட்லி.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு.
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா,
நான் முக்கியமாக கேட்ட ஒரு ரெசிபியை எங்கள் அம்மா செஞ்சு தர போகிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ரெசிபி. நம்ம சேனலில் அதிகமாக இந்த மாதிரி ரெசிபி தான் ஓடும். அந்த ரெசிபியை நான் இன்னைக்கு வாண்டடாக கேட்டிருக்கேன். என்ன கேட்டேன்?
கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரி இட்லி செஞ்சு கொடுமான்னு ரொம்ப நாளாக கேட்டுருக்குறேன்.
சாதா இட்லி இல்லை, முக்கியமான வாடை மறந்துட்டேன்.
இளநீர் இட்லி.
கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த இளநீர் இட்லி இப்படி பிடிச்சோன்னா இப்படி ஆடும், தொலை தொலை தொலைன்னு ஜெல்லி மாதிரி இருக்கும். சாப்பிட டேஸ்ட்டாக பஞ்சு மாதிரி இருக்கும்.
இது வந்து நம்ம எப்போதுமே நம்ம ஆட்டி கரைச்சி வைக்கிற மாதிரி ஆட்டி கரைச்சி வைக்கக்கூடாது. இதுக்கு வேறு மாதிரி மெத்தடில் ஆட்டி கரைச்சி வைக்கணும். நான் ஏற்கனவே வந்து இளநீர் இட்லி போட்டிருக்கிறேன், அது வேறு மெத்தேடு. இன்றைக்கி வந்து நம்ம செய்கிறது கல்யாண வீட்டிலலாம் செய்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ அங்கே பார்க்குறக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே இட்லி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வச்சா தான் நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேர. நிறைய விதமான நம்ம இட்லி செஞ்சு காட்டியிருக்கிறோம். குஷ்பு இட்லி, மல்லிகைப்பூ இட்லி எல்லாம் செஞ்சுருக்கிறோம். அதுக்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்குது, நிறைய ரீச் ஆகிருக்குது. அதே மாதிரி இந்த இட்லியும் உங்களுக்கு வித்தியாசமாக செமையாக இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பாருங்க. நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். ரேஷன் கடையில் வாங்கினதை பச்சரிசி 2 டம்ளரு, ரேஷன் புழுங்கல் அரிசி 2 டம்ளர் எடுத்துருக்கிறேன். மொத்தம் 4 டம்ளரு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு 2-3 கழுவு கழுவிட்டு இப்போ நம்ம அரிசியெல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும்.
நிறைய பேர் இட்லி அரிசியில் தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா கழுவி எடுத்துடணும், பளிச்சுன்னு இருக்கணும். தண்ணி ஊற்றுனா அந்த அரிசி வந்து நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு தெரியணும். அந்த அளவுக்கு ஒரு 4-5 வாட்டி கழுவி எடுத்துட்டு அப்புறம் கழுவி ஊற வைங்க. நீங்கள் ரேஷன் அரிசிலையும் செய்யலாம், இல்லை இட்லி அரிசியில் செய்யறதுனாலும் செய்யலாம். 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊறணும். இது இப்போ இது ஊறட்டும். இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே கல் கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அரிசியை போட்டு ஆட்டிக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரையணும். அரையிட்டு நான் காட்டுறேன்.
இங்கே பாருங்க, இது என்ன அப்படின்னா நம்மளோட நிறைய இட்லி வீடியோவில் நம்ம வந்து இதில் இருக்கிறத போடுவோம். கொட்டை முத்து அப்படின்னு சொல்லுவோம்.
நிறைய பேர் நீங்கள் போட்டிருக்கிற விதை பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க, அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்கிறீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது வந்து ஆமணக்கு விதை, அந்த விதை
விளக்கெண்ணெய் எடுக்கிறதோட விதை, அந்த விதையை வந்து ஆமணக்கு விதைன்னு சொல்லுவோம்.
கொட்டமுத்து
ஆமணக்கு காய், இதை வந்து இதுக்குள்ளே இருக்கிற காயை பிரித்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கொட்டை முத்து. ஆனால் இது வந்து நாங்கள் வந்து இப்போ இந்த காயிலேருந்து டைரெக்டாக எடுக்கிறனால இப்படி இருக்குது. உங்களுக்கெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், விதை மாதிரி நல்லா வந்து ஒரு கொட்டை மாதிரி இருக்கும்.
பெருசாக இருக்கும், விதையும் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி
ஸோ அதையும் யூஸ் பண்ணலாம். இப்படி வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கு டைரெக்டாக கிடைக்குங்கிறதுனால செடியிலேருந்தே பறிச்சுட்டு வந்து டைரெக்டாக போடுறோம்.
நிறைய வீடியோ.
நாட்டு மருந்து கடையில் இதுக்கு பேர் வந்து கொட்டை முத்துன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த ஆமணக்கு விதையோ கொட்டை முத்தோ கிடைக்கல அப்படின்னா விளக்கெண்ணையோ கூட ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். அது வந்து இன்னும் முத்தலை, இது வந்து பெருசாக இருந்துச்சு, பெருசாக இருக்கும். நான் இது வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்குன்னு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே இருந்து எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கொட்டை வரும். இது வந்து சின்ன கொட்டையாக இருக்குது. ஒவ்வொன்றும் நல்லா பெருங்கொட்டையாக இருக்கும். அதுதான் வந்து நாட்டு மருந்து கடையில் வச்சுருப்பாங்க பாருங்க. இப்படி கிள்ளிட்டு
நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் தான் கொடுப்பாங்க. இந்த ப்ரௌன் கலரை உடச்சி எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே இந்த மாதிரி பருப்பு வந்து கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ இதில் நான் இந்த அளவு கொட்டை ஊற்றி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கினீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது விதை. அதனால் ஒரு 6 விதை போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். எனக்கு இது வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் இந்த அளவு போடுறேன். அதாவது 1 கிலோ அரிசிக்கு. இப்போ இந்த அரிசி கூட தான் போட்டு ஆட்டணும். இதை கூட போட்டு ஆட்டிக்கலாம். இப்போ நல்லா அரைவட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடணும். கொஞ்சம் கூட குருணை இருக்கக்கூடாது. இப்போ அள்ளிக்கலாம். இப்போ மாவெல்லாம் அள்ளியாச்சு. உப்பெல்லாம் போடாமல் சும்மாவே நான் கலக்கி வைக்கிறேன். கலக்கியாச்சு, மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். நான் 1 கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். 1 கிலோ அரிசிக்கு உளுந்து எடுத்துக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு 125 கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வெந்தயமெல்லாம் போடக்கூடாது. இப்போ நம்ம அதை வந்து ஊற வச்சிடலாம். நம்ம வந்து நைட்டே அரிசி ஊற வச்சு ஆட்டி வச்சோம். பாருங்கள் எப்படி பொங்கி நிற்கிது, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து உளுந்தை ஊற போட்டு ஆட்டி, இது வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் ஆட்டி இதில் சேர்த்து கலக்கிட்டு இது வந்து 1 மணி நேரம் உளுந்தெல்லாம் கலக்கினதுக்கப்புறம் 1 மணி நேரம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கணும். ஆனால் இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துடணும். பொங்கி வரந்துட்டி அப்படியே விட்டுருங்க. கண்டிப்பாக இதுக்கு இதனுடைய மெத்தேடு அரிசி நல்லா புளிக்கணும், அதுதான் மெயின்.
இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். நல்லா முடிஞ்சது வெள்ளையாக கழுவிடணும். 3/4 மணி நேரம் ஊறணும். நான் ஊற விட்டு காட்டுறேன். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்சு 3/4 மணி நேரம் ஆச்சு. நல்லா மறுபடியும் ஒரு முதல்ல ஒரு 3 வாட்டி கழுவுனேன். இப்போ ஒரு 3-4 வாட்டி கழுவிட்டு எடுத்து வந்துருக்கிறேன். கழுவிட்டு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி இருக்கணும். வெள்ளை தன்மை கொஞ்சம் கூட இருக்காது தண்ணியில். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக தண்ணி இருக்கணும். இப்போ இதை கிரைண்டில் போட்டு ஆட்டிக்கலாம். தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா நைஸாக ஆட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். கொஞ்சம் கெட்டியாகவே அரைக்கணும், ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. இது உளுந்து அப்போ தான் நல்லா இந்த மாதிரி பந்து மாதிரி வரும். இப்போ நான் இந்த மாவுல எடுத்து போடுறேன். பாருங்கள் எப்படி விழுகுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் உளுந்து அரைச்சிங்கன்னா அப்போ தான் இட்லி நல்லா இருக்கும். இப்போ நம்ம கிரைண்டரெல்லாம் கழுவி இதில் ஊற்றியாச்சு. இந்த பாத்திரம் கொள்ளாது, வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நான் வந்து அரிசி மாவு உங்ககிட்ட காட்டலை, அதாவது அள்ளி காட்டலை. இங்கே பாருங்க, அரிசி மாவு இதுதான். அதாவது கெட்டி எல்லாமே நல்லா பொங்கி வந்து அது ஒரு மாதிரி இப்படி நுரைச்சிக்கிட்டு நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம்.
ஏதோ ஒன்றா இது பண்ணுங்க. இனிமேல் யாரோ குறை நீ மேலே யாரோ குறை.
இப்போ நான் ஒரு இளநீ ஊற்றிருக்கிறேன். அதாவது இது எனக்கு தண்ணி நிறைய இருந்தனால ஒரு இளநீ ஊற்றிருக்கிறேன் 1 கிலோவுக்கு. உங்களுக்கு புளிக்கலைன்னா 2 இளநீ கூட ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து நல்லா புளிச்சு நிற்கிது, அதனால் ஒரு இளநீ ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நல்லா கலக்கிட்டு தண்ணியை தான் கலக்கி வைக்கணும். இந்த மாவு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரியே இருக்கணும். இப்போ நம்ம உப்பெல்லாம் போட்டு கலக்கியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மூடி வச்சு இதை வந்து 1 மணி நேரம் இருந்தால் போதும். 1 மணி நேரம் இருந்துட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மாவாட்டி வச்சோம், உளுந்தெல்லாம் போட்டு கலக்கி வச்சு நல்லா 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. நான் வந்து எப்போவுமே இட்லி மாவை கலக்காமல் தான் ஊற்றுவேன். இந்த மாவு நல்லா கலக்கிடணும், ஏன்னா தண்ணியாக இருக்குது. அதனால் கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி பாருங்க இப்படி இருக்கணும். இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி வைக்கோங்க நல்லா. இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றினாலே போதும், நிறையா ஊற்றணுங்கிறது இல்லை. இப்போ நம்ம தட்டில் ஊற்றி வச்சாச்சு. தண்ணி வந்தால் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி எப்போவுமே இட்லி ஊற்றையில் கொதிக்கணும். இட்லி பிளேட்டை தூக்கி மேலே வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நம்ம எப்போது வைக்கிற மாதிரி தான் 5லேருந்து 7 நிமிஷம் வெந்தாலே போதும். இப்போ இருக்கட்டும், காட்டுறேன் பாருங்க, வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி ஆற வச்சு தான் எடுக்கணும். எடுத்துக்கலாம். சும்மா அப்படி கரண்டியை போட்டு ஸ்பூன் வச்சு எடுத்திங்கனாலே வந்துடும்.
பாருங்கள் இட்லி எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதுதான் கல்யாண வீட்டில் கொடுப்பாங்க. சாஃப்டாக இருக்குங்க. எப்படி இப்போ நான் அதே மாதிரி பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த கொட்டமுத்து போடுறது, அந்த அரிசியை புளிக்க வைக்கிறது. அவங்க வந்து இட்லி அரிசியில் செய்வாங்க. நம்ம கடையில் வாங்குவோம்ல இட்லி அரிசி, அதில் தான் செய்வாங்க. நான் ரேஷன் அரிசியிலே அதே மாதிரி செஞ்சு கட்டியிருக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. அந்த அரிசியை வந்து நம்ம நல்லா கழுவிட்டோம்னா நல்லா வெள்ளையாக இருக்கும். அப்படியே கேக்கு மாதிரி இருக்குதுங்க இட்லி.
நிஜமாவே வீட்லயே உட்காந்துட்டு கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர் சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் ரக்ஷிதா பாப்பாவுக்கு வந்துட்டு பெசஞ்செல்லாம் கொடுக்கல, இப்படி பிச்சு வாயில் வச்சாலே சாப்பிட்டுட்டே இருக்கா. அல்வா மாதிரி முழுங்கிட்டு இருக்கா.
எந்த ஒரு இதுவும் சேர்க்காம, அதாவது வந்து கொட்டமுத்து வந்து கெடுதலே இல்லைங்க. கொட்டமுத்து கெடுதல்னா அப்புறம் ஏன் நல்ல விளக்கெண்ணெய் நம்ம வந்து தேய்ச்சிக்கிறோம், அங்கே குழம்புக்கு ஊற்றிக்கிறோம், எல்லாத்துக்கும் பண்ணிக்கிறோம். அந்த விளக்கெண்ணெயோட அந்த முத்து தான் அது, அந்த பருப்பு. இதை வச்சு தான் நம்ம விளக்கெண்ணெய் வந்து தயாரிக்கிறாங்க. அதனால் நிறைய பேர் வந்து இது கெடுதலா நல்லதானே கேட்டிருப்பாங்க. இன்றைக்கி சொல்கிற ரொம்ப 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 நல்ல ஒரு குளிர்ச்சியான ரெசிபி அந்த கொட்டமுத்து. பாருங்கள், இந்த மாதிரி தான் சாய்ச்சி கொட்டுவாங்க, அதுவே விழுகும். இப்போ இந்த இட்லிக்கு காட்ட சட்டமான ஒரு சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா இந்த இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 வரமிளகா, கொஞ்சம் போல் பெரிய வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு, இது எல்லாத்தையுமே பச்சையை போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு 4-5 தக்காளி. இதுக்கு வந்து எப்போவுமே உப்பு கம்மியாக போட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். இது வந்து கிண்டிட்டு சூடு ஏறக்கூடாது, அப்படியே இறக்கிறணும். சூடு ஏறினா அது ஒரு மாதிரி ஆயிரும். தேங்காய் சட்னி கிண்டு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுக்கு வந்து சாம்பார் நல்லாயிருக்கும், இட்லிக்கு சாம்பார்.
ஊறுகாய் போடு, ஊறுகாய் போடு.
அப்புறம் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து கல்யாண வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் இதனுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி செம்மையாக இருக்குங்க. இது வந்து எப்போவுமே வந்து அதாவது ரோட்டு கடையில் கொடுப்பாங்கல்ல அதே மாதிரி இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து காட்ட சாட்டமாக சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும்.
நான் கேட்ட கல்யாண வீட்டு ஸ்டைலு இளநீ இட்லி ரெடி. இட்லி பாருங்க, பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கு, தொடுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கு.
செமையாக இருக்குல்ல?
கல்யாண வீட்டில் வந்து எடுத்தா இப்படி தான் இருக்கும். நான் எடுத்து ஆட்டி பார்ப்போம், எப்படிமா இப்படி இருக்கு இட்லி அப்படின்னு. தொட்டு பார்க்கறதுக்கும் வந்துட்டு அதே மாதிரி இருக்கு. சரி, இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். எங்கள் அம்மா அதே மாதிரி 3 சட்னி வச்சிருக்காங்க கல்யாணத்தில் செய்கிற மாதிரியே. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சாம்பாரில் டிப். சாம்பார் அப்படியே செம்மையாக இருக்கு. இட்லி ஆடிட்டே இருக்கு.
செமையாக இருக்குல்ல?
வாய்க்குள்ள போனோம்னா அல்வா மாதிரி கிடையுதுமா. ஆக்சுவலி இந்த இட்லி வந்து நான் சும்மா வெறும் வாயிலே சாப்பிட்டேன். சட்னி வேணும்னே இல்லை, வெறும் வாய்க்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இட்லி. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா பஞ்சு மாதிரி இட்லி இப்படி ஆடுமா? அதாவது இப்படி ஆடுது பார்த்தீங்களா இட்லி உடையில பார்த்தீங்களா?
ஆடுனாலும் உடையில பாருங்க, அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்குது.
இதுதான் பஞ்சுன்னு சொல்லுவாங்க, பஞ்சு போல இட்லி. அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
பஞ்சை எடுத்துகிட்டு பண்ணால் அப்படி இருக்குமே, விழுகாமல் எடுத்து.
சூப்பராக நல்லா இருக்கு பாருங்க. சூப்பராக பிச்சா வருது. மடக்கி ஆம்லேட் மாதிரி சாப்பிட்லாம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப டேஸ்ட்டுங்கம்மா.
கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரியே இருக்கா?
அதோட நல்லா இருக்குங்கம்மா. கல்யாண வீட்டில் கூட இப்படி இருக்காது. அதுக்காக நான் இதுக்காக சொல்லலை, நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்கீங்க இட்லி. ஏம்மா இட்லி இப்படி ஆடுனாலே கண்டுபிடிச்சிடலாம், இந்த மாதிரி பஞ்சு மாதிரி.
செம்ம.
மற்ற இட்லியில பார்த்தா ஆடாது.
ஆமாம்.
ஸோ இது பார்த்தீங்களா இப்படி இந்த அது மாதிரி இருக்கு. நல்லா தான்
அவர் 3 இட்லி போதும்னு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு.
3 இட்லி போதும், ஆனால் நல்லா இறங்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இதுல இன்னொன்று என்னன்னா சாப்பிட சாப்பிட இறங்குதுங்கம்மா நல்லா.
ஆ, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
அதுதான்
உங்கள் பிள்ளை
ஒரு வாய் நல்லா சாப்பிடணும், ஒரு வாய் அப்படியே அள்ளி அப்படியே போட்டுருவாங்க உங்களுக்கு.
நிறைய சாப்பிட்டாங்க.
அம்மா ஒரு வாய் ஒரு இட்லி ஃபுல்லாக எடுக்கிறாரு.
இல்லை மோஸ்ட்லி இந்த இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு
அங்க
ஆ, இங்கே.
இட்லி அப்படியே எடுத்தாச்சு, அப்படியே அழகா பஞ்சு மாதிரி இருக்கிறதுனால ஈஸியாக வாய்க்குள்ள அப்படியே இறங்குது பாருங்க.
ஆ, இங்கே வா, இங்கே. ஆ,
நல்லா சாப்பிட்றவங்க ஒரு இட்லி வந்து அவங்களுக்கு அசால்ட்டு.
ஆ, அப்படியே
அவங்களுக்கெல்லாம் 12 இட்லி இல்லை. நீங்கள் ஆப்பாயில் இருக்குல்ல,
அப்படியே விட மாட்டேன் மாதிரியா
அதே மாதிரி இருக்கு.
ஆப்பாயில் மாதிரி இட்லி உள்ள போயிருக்கு.
ஆப்பாயில் மாதிரி சாப்பிட்டா போயிடுச்சு.
நல்லா சூப்பருங்கம்மா, பரவாயில்லைங்கம்மா, இட்லி நல்லா இருக்கு.
இப்போ சூப்பரான ஒரு இட்லி உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். இந்த இட்லி இதுவரையில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டலை. இளநீர் இட்லி ஏற்கனவே செஞ்சுருக்கிறது, அது வேறு மெத்தேடு. இந்த இட்லி செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரேஷன் அரிசியில் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த இட்லியை கண்டிப்பாக உங்கள் வீட்டிலேயே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதனுடைய மகிமை தெரியும். கல்யாண வீட்டிலலாம் போய் சாப்பிடும் பொழுது என்ன போடுவாங்களே ஏது போடுவாங்களே இப்படி இருக்குதே. அதாவது நம்ம வந்து ஒரு காட்டன் துணியை பிடிச்சா எப்படி இருக்கும் சாப்பிட்டா அதே மாதிரி இருக்குது இட்லி. என்னென்னமோ போட்டு செய்வாங்க போல இருக்குன்னு நான் கூட சாப்பிட்றதுக்கு பயப்படுவேன். இப்போ வந்து நம்ம எதுவுமே சேர்க்கலை, அந்த கொட்டமுத்து மட்டும்தான். கொட்டமுத்து ரொம்ப நல்லது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால் பயப்படவே வேண்டாம். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தட்டு காலி.
நன்றி, வாழ்க வளமுடன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இட்லி வந்துட்டு கொஞ்சம் பக்குவமாக செய்கிற இட்லி. ஏன்னா இந்த இளநீ இட்லியை முதல்ல நான் வந்து ட்ரை பண்ணேன். அம்மா கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி செய்யணும்னு நான் அப்போ 4 தடவை ட்ரை பண்ணேன், எனக்கு நல்லாவே வரல. அப்புறம் தான் அம்மா வந்து இந்த பக்குவத்தை செய்யணும், இந்த அளவு புளிப்பு இருக்கணும், அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி இளநீ சேர்க்கணும், மாவோட அடுத்தடுத்த ஸ்டேஜில் இருக்கிற பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி செய்யும்போது தான் இந்த இட்லி சூப்பராக வரும். ஸோ வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணோன்னா வரலெல்லாம் விட்டுறாதீங்க, 2-3 தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த இளநீ இட்லி பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.